எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோயிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலனை பார்ப்போம். ஆகஸ்ட் மாதம் செவ்வாய்க்கிழமை பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, தட்சிணாயனம் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் மூன்றாம் நாள், தேய்பிறை ஏகாதசி திதி. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி நான்கு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரை ஏகாதசி, பின்பு துவாதசி திதி. இன்றைய யோகம் வஜ்ர நாம யோகம். இன்றைய கரணம் நான்கு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரை பாலவம், பின்பு கௌளவ கரணம். இன்றைய நட்சத்திரம் திருவாதிரை, சந்திராஷ்டம நட்சத்திரம் அனுஷம். விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டம தினம் இன்று. இன்றைய கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் சந்திரன் குரு சுக்கிரன், கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் சிறப்பு செவ்வாய்க்கிழமை தேய்பிறை குளிகை நேரம். வரவுகளை பெருக்க கடன்களை அடைக்க மிகுந்த ஏற்ற மிகுந்த நாள். இந்த நாளை பயன்படுத்தி வெற்றி பெறலாம். இந்த நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, இந்த நாளில் தற்போதைய கிரக நிலவரங்களின்படி சில விரய செலவுகள் நடப்பதற்கும் தொழில் அமைப்புகளில் சற்று சுணக்கங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. கவனமும் எச்சரிக்கையுடன் இருப்பது இன்றைய நாளில் உங்களை பெருமளவு உயர்த்திவிடும்.
ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து பாசத்தை காட்டி மயக்கம் அடைய செய்யும். அதாவது ஒரு தவறு நடந்தால் தவறை தவறு என்று சுட்டி காட்டி நீங்க இருந்தாலும் உங்களை அதை தாண்டி அந்த போய் அதை மன்னித்து அந்த வேலையை செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன்னா பாசத்திற்கு மயங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்று இருக்கிறது, கவனமாக இருங்கள். மிதுன ராசி அன்பர்களே, சந்திரன் குரு சுக்கிரன் சேர்க்கை இது ஒரு பெரிய ஒரு நல்ல காம்பினேஷன் தான். இருந்த போதிலும் ரெண்டாம் தனாதிபதி ராசியில் வருவது ஒரு சிறப்பு. ஏன்னா அது மேன்மையா இருக்கக்கூடிய ஒரு மேலோங்கி நம்மளோட முன்னேற்றத்துக்கான எண்ணங்கள் பரிணமிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்று உண்டு. கடந்த கால நிகழ்வுகளை மறந்து புதியதொரு முயற்சிகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இன்றைக்கு ஏற்படுகிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கடகராசி அன்பர்களே, கடகத்தில் இருந்த சூரியனோட மாற்றம் உங்களுக்கு பெரிய விஷயத்தை கொடுத்துருக்குது. ஏன்னா புதன் மட்டும் இன்னும் கொஞ்ச நாள்ல மாறிடுவார். அப்படி இருக்கும்போது கடகம் ரொம்ப ஃப்ரீ மைண்டடா என்ன செய்யணுமோ அதை செய்யக்கூடிய அமைப்பு இனி வருங்காலங்களில் உண்டு. அதனால் நீங்க இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பீங்க. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்தவரையில இதனால வந்து ஒரு சிறப்பான நாள் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து ரெண்டு வகையான போராட்டங்கள் இருக்கு. வீடு வந்து நமக்கு பிரச்சனையாகும். வீட்டுக்குள்ள இருக்க ஒரு ஒரு பொருட்களிலும் ஒரு ஒரு செலவினங்கள் உண்டு. குறிப்பா சொன்னோம்னா மின் சம்பந்தப்பட்ட மின்சாதன பொருட்களால பிரச்சனைகள் உண்டு. மின் சம்பந்தப்பட்ட பொருட்கள் வாங்கி பழுது நீக்குகின்ற அமைப்பும் இன்னைக்கு இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டிய நாளும் கூட இன்று. கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். அன்பு, பண்பு, தைரியம், மன மாச்சரியங்களை கடந்து எல்லா வகையிலும் ஒரு ஏற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு ஒரு வெல்விஷான தன்மை, அதாவது சொன்ன ஒரு நல்ல ஒரு நல்ல அறிகுறி, நல்ல செய்திகள் கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு கன்னிக்கு உண்டு இன்று உங்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பான நாளாக இருந்த போதிலுமே ரொம்ப ஒரு சுணக்கத்துடனே செயல்படுவீங்க. அட பார்த்துக்கலாம் விடு, நாளைக்கு வரும்போது பார்த்துக்கலான்ற ஒரு எண்ணத்துக்கு போவீங்க. அந்த மாதிரி போகக்கூடாது. இன்று என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. அப்படி செய்தீங்கன்னா துலாமை பொறுத்தவரையிலே ரொம்ப விசேஷமான நாளாக இருக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சகத்துக்கு பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் சொல்லியிருக்கிறோம். இருந்தாலுமே விருச்சகமே கொஞ்சம் ஆன்மீகத்துக்குள்ள போகும் தான். இருந்தாலும் இவர்கள் செய்ய வேண்டிய வழிபாடு சிலதை விட்டுருவாங்க. அம்மன் வழிபாடு மேற்கொள்ளுவாங்க, ஆனா சிவபெருமான் வழிபாடு மேற்கொள்ள மாட்டாங்க. விருச்சகத்தை பொறுத்தவரை சிவபெருமான் வழிபாடு போகும்போது இன்னும் கொஞ்சம் ரொம்ப சிறப்பும் கிடைக்கும், மகிழ்ச்சியும் கிடைக்கும். நாளைக்கு வந்து பிரதோஷம், ஒரு சுபமுகூர்த்தமான நாள். நீங்க நாளைக்கு அந்த முடிவு எடுத்துக்கலாம், நம்ம போய் இங்க போகலாம் அங்க வரலான்ற மாதிரி. அனுஷ நட்சத்திரம் குறிப்பா அனுஷ நட்சத்திரக்காரங்க வந்து சிவனை வழிபடும் போது ரொம்ப சிறப்பா இருப்பீங்க. இந்த நாளில் கிடைக்கின்ற சந்தோஷத்தை விட நாளைக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது. இன்னைக்கு ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. வெளி உலகத்துக்கு போகும்போது கொஞ்சம் கவனமா போயிட்டு வாங்க. ஏன்னா வந்து வண்டி வாகனங்கள்ல பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனம் கவனம். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள் தான். ஒரு நிறைய மாற்றங்கள், வளர்ச்சி, வளர்ச்சி பாதையை நோக்கி பயணப்படுறது, இது எல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மீண்டும் அந்த வாய்ப்புகள் வராது. இப்போ வரும்போதே பயன்படுத்தி கொள்ளுங்கள். மகிழ்ச்சி உண்டு உங்களுக்கு. மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து என்னன்னா ஒரு பொறுமை, மகிழ்ச்சி, இது எல்லாமே இருக்கு. இருந்த போதிலும் வந்து எப்போதுமே தன்னை தானே இகழ்ந்து கொள்கின்ற ஒரு தன்மையில தான் மகரம் இருக்கு. எங்க நல்லா இருக்கீங்களா, நான் எங்க நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன், நான் எங்க சாப்பிட்டேன், இந்த மாதிரியே நெகட்டிவ் பாயிண்டாவே பேசிட்டு வர்றீங்க. அப்போ அதெல்லாம் விடுத்து தெய்வம் என்னுடன் இருக்கிறது, நான் நன்றாக இருக்கிறேன், நலமாக இருக்கிறேன் அப்படின்னு திரும்ப திரும்ப நீங்க அதை சொல்லும் போது நீங்க உண்மையிலே ஜெயிச்சு வருவீங்க. நன்றாகவே இருக்கிறது. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பான நாள் தான். மகிழ்ச்சிகரமா இருக்கு. என்ன ஒரு விஷயம், தடை தாமதங்களை சந்திக்கிறீங்க. இன்னைக்கு இது செய்யலாமா வேணாமா அப்படின்ற ஒரு அமைப்பு இல்லாம எதையாவது சிக்குண்டு மாட்டிக்கொண்டு தவிர்க்கின்ற அமைப்பு தான் இருக்குதே கண்டி ஃப்ரீயா போற அளவுக்குலாம் இல்லை. அதனால கவனம் தேவை இன்று உங்களுக்கு. மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பான அமைப்பு தான். மகிழ்ச்சியா இருந்தாலுமே வந்து தலைவலி, உடல் வலி பிரச்சனைகள் உண்டு. கவனம். எப்போதுமே மீனத்துக்கு என்ன சொல்ற விஷயம், தன்னை ப்ரெஷர் பண்ணிப்பாங்க, தன்னை சுத்தி இருக்கவங்களும் ப்ரெஷர் ஆக்கிவாங்க. அது இல்லாம இருக்கணும், புரியுதுங்களா? அது இல்லாம இருந்தா இன்றைய நாள் நீங்க நல்ல சூப்பராகவே ஜெயிச்சு வர முடிய அமைப்பு உண்டு. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.